நன்னிய ஒருமை அன்பினில் நார் உரு பாசத்தாலே துண்ணிய தொண்டர் பூட்டி இளைத்த பின் திரம்பி நிற்க ஒண்ணுமோ, பூட்டி இளைத்த பின் திரம்பி நிற்க ஒண்ணுமோ கலயனார்த்தம் ஒரு பாடு கண்டபோதே அண்ணலார் நேரே நின்றார் அமரரும் விசும்பில் ஆர்த்தார். இங்கதான் சேக்கிழார் பெருந்தகை ஒரு நுட்பம் சொல்கிறார். நாமெல்லாம் பார்க்கும்போது நல்லா அருமையான வலிமையான கயிறு, நம்ம கண்ணுக்கு அந்த கயிறு தான் தெரிஞ்சுது, நல்ல வடக்கயிறு இல்லைங்களா? நம்ம சொன்னால் அப்படி தான் சொன்னோம், நல்லா தேர் பூட்டி இழுக்கிற வடக்கயிறு அப்படி. அதனால் நன்னிய ஒருமை அன்பின், அதாவது அன்பு மாறாத அன்பு, ஒருமை, அதாவது நம்ம ஞானசம்பந்தம் சொல்கிற மாதிரி ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தனர். அவங்க சிந்தனைகள் பலவாக பிரிவதில்லைங்க, கிளை கிளையாக ஒரு புள்ளியில் குவிந்து இருக்கக்கூடிய அன்பு. அத்தகைய அன்பை கொண்டு இருப்பவர் நம்முடைய குங்குலிய கலயநாயன். அதனால் நன்னிய ஒருமை அன்பு, அந்த அன்பு எப்படிப்பட்டதுன்னா ஒருமைப்பாடுடைய அன்பு அருகில் வந்து அந்த அன்பின் காரணமாக நார் உரு பாசத்தாலேனார். பாசம்னா கயிறு, அர்த்தம். பாசம் என்ற சொல்லுக்கு கயிறுன்னு பேர். நமக்கு நம்முடைய அப்பர் சுவாமியை பூட்டி கல்லில் தூக்கி எறிஞ்சாங்க பார்த்தீங்களா, அதை சொல்லும்போது பாசமும் அப்படிம்பார், மும்மலம் அப்புறம் பாசம். அப்போ பாசம் அப்படின்னா கயிறுன்னு அர்த்தம். அதனால் நார் உரு பாசத்தாலே, நார் அப்படிங்கிறது மலர் தொடுப்பதுக்கு பயன்படுத்தப்படுகிற நார். அது எது? வாழை நார். வாழை நார் எவ்வளோ வலிமை நமக்கு தானே தெரியும். ஏன் டப்புனா அருந்துரும், அவ்வளோதான். மாதிரி நார் உரு பாசத்தாலே, ஆக ரொம்ப மென்மையானது அப்படிங்கிற போல. அப்போ இங்கே என்ன பொருள் அப்படின்னு கேட்டால், அன்பு என்கிற கயிறு கொண்டு கட்டுனார்னார். வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு வடக்கயிறாக தெரிஞ்சுது, ஆனால் சேக்கிழாருடைய கண்ணுக்கு அது தெரியுது. இதுவரைக்கும் இழுத்தது வடக்கயிறு, ஆனால் இப்போ இழுப்பது எதில் தெரியுங்களா? அன்பு என்கிற கயிறால் இழுக்கிறாராம். அன்புரு அன்பின் நார் உரு பாசத்தாலே. இந்த கயிறு வடக்கயிறு அல்ல, இது அன்பாகிய கயிறு.
அப்போ இறைவனை இழுப்பதற்கு எந்த கயிறு கொண்டு இழுக்கலாம்னா அன்பு என்கிற கயிறு கொண்டு இழுக்கலாம் அவர். இல்லைன்னா அவர் நம்ம பக்கம் வரமாட்டார். அதனால் நன்னிய ஒருமை அன்பின், அந்த அன்புக்கு தான் ஒருமை அடை. அன்பு எப்படிப்பட்டதன்று? ஒருமை அன்பு, அருகில் நிற்கின்ற ஒருமையான அன்பு. அந்த அன்பு தான் இப்போ நாரூரு பாசம். இப்போ அந்த கயிறு எதுன்னு அன்பாகிய கயிறு. எனவே அன்புரு கயிறு என்கிற பாசத்தாலே திண்ணிய தொண்டர். இங்கே திண்ணிய தொண்டர் என்பது உள்ளத்தில் கொண்ட திண்ணிய திட்பம், மன உறுதியுடைய தொண்டர்னு அர்த்தம். ஏன்? உணவில்லாத போது கூட பெருமானுக்கு நரும்புகை இடுவதில் வழுவாது நின்றார் அல்லவா? பசித்துன்பம் வந்தபோது பசியை பொருட்படுத்தாது இறைவனுக்கு நரும்புகை இட வேண்டும் என்ற செயலில் வழுவி போகாமல் நின்றதுனால உறுதிப்பாடுடைய அன்பர். ஏன்னா நம்முடைய உள்ளமெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடு வந்துச்சுன்னா சோர்ந்துடும். என்னமோங்க நாம் ஒன்று நினச்சோம், ஒன்று நடக்குது, திருவருள் அப்படின்னு சோர்வுக்கு போயிடும். அதனால் இவங்க அந்த சோர்வுகளுக்கு அப்பாற்பட்டவர். எனவே உள்ளத்தில் கொண்ட அன்பு காரணமாக எண்ணியதை எண்ணியவாறு செய்தே ஆகணும் அவங்க. அதான் அவங்க அன்பினுடைய வலிமை அது. அதனால் திண்ணிய தொண்டர், இங்கே திண்மை உள்ளத்தினுடைய திண்மை, தொண்டின் மீது கொண்ட உரைப்பு, கருத்தில் கொண்ட உரைப்பு. அதனால் திண்ணிய தொண்டர் பூட்டி, எதில்? அன்பு என்கிற கயிறில் பூட்டி வலிமையான தொண்டர். இப்போ தொண்டர் வலிமையானது அவர் தான் இழுக்கிறார். அப்படி இழுக்கக்கூடிய அந்த கயிறு அன்பாகிய கயிறு. இந்த உலகத்தில் எது வலிமையானது அப்படின்னு கேட்டால் அன்பு தான் வலிமையானது. அதனால தான் நம்முடைய திருவாசகம் இறைவனை அன்பின் பயத்தில் தான் அவர் பிடிக்க முடியும் என்று பல இடங்களில் குறித்திருப்பதை பார்க்கிறோம். அதனால் அன்புரு பாசத்தாலே திண்ணிய தொண்டர் பூட்டி இப்போ இழுக்கிறார். இப்போ சேக்கிழார் நமக்கு ஒரு கேள்வி கேட்கிறார். இப்போ யானை இழுத்தது, காயமாச்சு. சேனை வீரர்கள் இழுத்து பார்த்தாங்க, கையெல்லாம் காயமாச்சு. அப்படி இதுபோல் இப்போ குங்குலிய கலையரும் கைத்தை கழுத்தில் பூட்டிட்டாரு, அப்படியே இழுக்கிறாரு. அந்த கயிறு லேசாக அவருடைய கழுத்தை அப்படியே காயப்படுத்துது, லேசாக அப்படியே சிவந்து அப்படியே கொஞ்சம் லேசாக உதிரம் வருமானால் அதன் பிறகு இறைவன் நேர் நின்றார்னா இறைவன் பெருமைக்கு இழுக்கு வந்துருமா.
இந்த இடத்துல மறந்துடக்கூடாது. குறிப்பு சொல்றாரு, இளைத்த பின், அதாவது பூட்டி இளைத்த பின் திரும்பி நிற்க ஒண்ணுமோ. அப்படி கழுத்தில் பூட்டி கழுத்தில் பூட்டியதில் இழுத்த போது ஒரு ஏதேனும் ஒரு ஊறு வருமானால், அந்த ஊறு வந்த பிறகு இறைவர் நேர் வந்து நிற்பாரானால், இறைவன் அன்பெனும் கயிற்றால் இழுக்கப்படும் போது கூட வரல, காயங்கள் ஆன பிறகுதானே வந்தாலும் நாளைக்கு ஆயிடும். அதனால் அப்படி கழுத்து அன்பெனும் கயிற்றால் இழுக்கப்படும் போது தொண்டரை வருத்தப்பட வைப்பாரா இறைவர்? ஒண்ணுமோ இல்லை. ஏன்? நாயநாதம் ஒருப்பாடு கண்டபோதே, இப்படி கழுத்தில் பூட்டினார் பாருங்க, இழுக்கலான்னு இப்படி இழுக்க முற்பட்டாராம். திருமேனி அழகா பூ போல மேலே வந்துருச்சான் அவர். இவர் இப்போ இங்கே என்னாச்சு? ஒன்றுமே இல்லை. அவர் கழுத்தில் பூட்டுனதோ சரி இழுக்கலாம். அவர் என்ன நினச்சி இழுக்கிறாரு? நம்ம கழுத்தையும் கயிறு அறுக்கும், வலிக்கும், அந்த யானைக்கு வந்த மாதிரி நாமளும் அந்த வருத்தத்தை, இவர் அந்த வருத்தத்தை பெறுவதற்குத்தான் இழுக்கிறார். இவர் ஒன்று நான் நேர் பெற வைக்க போகிறேன், எல்லாரும் கவனிங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நான் இப்போ நிமித்த போகிறேன், நிமித்த போகிறேன் அப்படின்னு சொல்லலை. இவர் பூட்டி இழுக்கும்போது அந்த வருத்தம் தானும் பெற வேண்டும் தான். ஆனால் இவரை வருத்தப்பட வைக்கல இறைவன். என்ன சொல்வது நீங்கள்? அதனால சொல்ல, ஒவ்வொரு நாயன்மாருக்கும் இறைவனுடைய அன்பினுடைய திறம் வேறு வேறு வகைப்பட்டது. இப்போ நம்ம கண்ணப்பர் படித்தோம், கண்ணை அப்படியே எடுத்து கொடுத்தார். எத்தனை வலிச்சிருக்கும், எத்தனை இடர், அத்தனையும் சிவம் பார்த்து கொண்டே இருந்துச்சு. இங்கே லேசாக காயமாகக்கூடாதுன்னு நிமிர்ந்த சிவபெருமான் எங்க அங்கே போய் கண்ணில் ரத்தம் கொட்டுதே, கொட்டுதோ விட்டுட்டாரா என்ன? இன்னொரு கண்ணையும் எடுக்க போகும்போதானே வந்து பிடிச்சாரு கண், அப்ப நில் அப்படின்னு. அப்ப இவருக்கு ஏன் இப்படி, அவருக்கு ஏன் அப்படி? இந்த ஆராய்ச்சி பயன் தராது. அப்படி ஒரு ஆராய்ச்சியை ஒருபோதும் பண்ணாதீங்கன்னு அர்த்தம். அதனால தான் அந்த அடியார்களுக்கு இறைவன் அருளுகிற திறம் அளவுபடாது. அதை நீங்கள் எந்த எல்லைக்கும் வரையறைப்படுத்த முடியாது. எனவே அது போன்ற திறங்களை நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டாம். இது திருஞான சம்பந்த பெருமான் நமக்கு அறிவுறுத்தியது. நம்மெல்லாம் எதாக இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணாதான் நம்புவேன், ஆராய்ச்சி பண்ண, ஆராய்ச்சி தேவை. ஆனால் ஆராய்ச்சியே தேவை, மறந்துடக்கூடாது. ஆராய்ச்சி ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு முடிஞ்சு போச்சு. அந்த ஆராய்ச்சிக்கான லிமிட்டை தாண்டாமல் பார்த்துக்கணும். லிமிட்டை தாண்டி ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா பயன்பெற முடியாது. அவ்வளோதான் செய்தி அதுதான். எனவே இப்போ கழுத்தில் பூட்டினார், காயம் ஏற்பட்ட சிவலிங்கம் நிமிர்ந்து நிற்குமானால் அது சிவபெருமானுக்கு இழுக்கு. அதான் சொன்னார், நாயனார் தம் ஒருப்பாடு கண்டபோதே, இழுக்க முற்பட்ட போதே என்ன பண்ணார்? அண்ணலார் நேரே நின்றார், அமரரும் விசும்பில் ஆர்த்தார். ஆக இந்த இடத்துல நாம் அழகான ஒரு குறிப்பு மனதில் வைத்து கொள்ளணும். அதாவது ஆணவ மல சார்பில்லாத தொண்டர் நிமிர்த்த வேண்டும் என்று கருதி நான் நிமிர்த்துவேன் என்று சொல்லி அவர் இந்த பணிக்கு வரல. அந்த வருத்தம் பெற வேண்டும் என்று தான் முயற்சி செய்தார். இந்த ரெண்டுக்குள்ள வேறுபாடு இருக்குதுங்க. நான் நிமிர்த்துவேன் என்று கருதி இருந்தால் அது ஆணவ முனைப்பு. ஆனால் நான் நிமிர்த்துவேன் நினைக்கல, அந்த வருத்தத்தை யானும் பெற வேண்டும் என்று நினைச்சார் பாருங்க. இதுதான் தன்முனைப்பு இல்லாத தன்மை. எனவே அந்த தன்முனைப்பு இல்லாத தன்மைக்கு தான் இறைவன் என்ன பண்ணார்? நேர் நின்றிருக்கிறார் என்பது பொருளாகிறது என்பது குறிப்பாக இருக்கக்கூடிய ஒன்று.